குழந்தைங்க ஏதாவது ஒன்று முழுங்கிட்டு அதனால் மூச்சு விட சிரமப்பட்டாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நிறைய எமர்ஜென்சி மருத்துவர்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதையும் மீறி சில தவறுகள் நடந்து குழந்தைங்கள் இறந்துக்கிட்டு இருக்காங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது. மேக்ஸிமம் என்னென்னா நிறையா பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குழந்தைங்க ஏதாவது ஒன்று வாயில் போட்டு சப்பிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திராட்சை பழத்தை கொடுக்குறது, பாப்கார்னை கொடுக்குறது, சாக்லேட்டை கொடுக்குறது. அந்த குழந்தை வாயில் போட்டு சப்பிட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு எமர்ஜென்சியில் ஒரு பதட்டத்தில் என்ன பண்ணணும், சடனாக முழுங்கிடும். அது சம்டைம் அந்த மூச்சுக்குழாயில் பார்ஷியல் லெவலில் ஃபுல்லாகவே அடைச்சிருச்சு அப்படின்னா அந்த குழந்தைங்க சிக்காயிருவாங்க. அதுக்கு எமர்ஜென்சிக்கு அவங்களும் சொல்லியிருக்காங்க. நானும் ஒரு சில வீடியோ போடுறேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடல்ட்டுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னா, நிறைய பேர் சாப்பிட்டுக்கிட்டே வந்து பேசுவாங்க, அதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே சாப்பிடுவாங்க, அதே மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே நடப்பாங்க. இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். சாப்பிடும்போது எதுவுமே பண்ணக்கூடாது. அதுதான் சில பேர் சாப்பிட்டுக்கிட்டே ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு வந்து அந்த டயத்தில் சுவாசமும் அதுவும் ரெண்டும் ரொம்ப சுவாசிக்கிறது ரொம்ப அதிகப்படியாக தேவைப்படும் அந்த இடத்துல. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சம்டைம் கொஞ்சம் கொஞ்சம் பதட்டமாகி ஆட்டோமேட்டிக்காக அந்த மூச்சுக்குழலுக்குள்ளே நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உள்ளே போயிடுச்சுன்னா நமக்கு புரையேறும். நிறைய பேர் சொல்லுவாங்க புரையேறிச்சுன்னு சொல்லி தலையை தட்டுவாங்க. அது அந்த மாதிரி டயத்தில் அப்படியே வாந்தி எடுத்து அப்படியே மூச்சு மூ மூச்சு மூச்சு வழியாகவே மூக்கு வழியாகவே நிறைய சா நம்ம சாப்பிட்ற சாப்பிட்டாலும் எதுக்கழிச்சிட்டு வந்துடும். அது வந்து நம்ம வந்து நம்ம வந்து பண்ணக்கூடிய தவறு. சாப்பிடும்போது கண்டிப்பாக பேசக்கூடாது. சாப்பிடும்போது ரொம்ப க சத்தம் போட்டு சிரிச்சுட்டு இருக்கக்கூடாது. வாய்க்குள்ள ஏதாவது வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதே மாதிரி வாய்க்குள்ள ஏதாவது வச்சுட்டு நடக்கவும் கூடாது, ஓடவும் கூடாது. இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மூச்சுக்குழலில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த தப்புகளை பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரவுண்ட் பார்ட்டிக்கல் மாதிரி உள்ள உணவுப் பொருட்களையோ இல்லை வந்து டாய்ஸ், சில பேர் டாய்ஸ்லலாம் போட்டிருப்பாங்க. இந்த அதாவது பிலோ த்ரீ இயர்ஸ் இல்லை five years below seven years வரையும் உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் காட்டாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதிலே போட்டிருப்பாங்க. அப்போ நான் வாங்கி கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த டாய்ஸை சில குழந்தைங்க வாயில் வச்சு கடிச்சு இழுத்து அதை முழுங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. சின்ன சின்ன பலூனு, சின்ன சின்ன ஒரு சில முன்னாடிலாம் ஒரு பார்ட்டிக்கல் ஒன்று வரும், அதாவது பளிங்குன்னு சொல்லி ஒன்று வரும். அது சில குழந்தைகள் முழுங்கின டைமும் உண்டு. அதே மாதிரி காசு சின்ன சின்ன காசு முழுங்கின டைம் உண்டு. அதே மாதிரி சின்ன சின்ன அந்த என்ன சொல்கிறது பட்டனை முழுங்கின இது உண்டு. இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் அந்த எமர்ஜென்சிக்கு இந்த விஷயங்களை பண்ணிவிட்டு மேக்ஸிமம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்கும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இதை மட்டுமே பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிறத விட நமக்கு அதை பண்ணிக்கிட்டே நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறது ரொம்ப நல்லதான ஒரு விஷயம்.